அரியலூர் காரைக்குறிச்சி பசுபதீஸ்வரர் கோவிலில் லிங்கத்தின் மேல் சூரிய ஒளிப்படும் அபூர்வ காட்சி நிகழ்ந்தது. அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் அருகே கொள்ளிடம் ஆறுபாயும் காவிரி கரையோரத்தில் உள்ள காரைக்குறிச்சி கிராமம். இந்த கிராமத்தில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஸ்ரீ சவுந்தரநாயகி அம்பாள் சமேத பசுபதீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுக்கு இருமுறை சூரிய பகவான் ஈசனை சுற்றி வந்து வழிபட்டதாக ஐதீகம். இந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை லிங்கத்தின் மேல் சூரிய ஒளி படும் அபூர்வ நிகழ்வு நடைபெறும். இதனால் சூரிய பகவான் சிவனை இந்த தலத்தில் வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி ஆகஸ்ட் மாதம் இன்று காலை 6:10 மணியில் இருந்து 6:20 மணி வரைக்கும் சூரிய உதயமானது. அப்போது சூரியனிலிருந்து வெளிப்படும் பிரதிபலிக்கப்பட்ட ஒளிக்கதிரானது நேரடியாக லிங்கத்தின் மீது பட்டு பொன்னொழியால் ஒளிர்ந்தது. இந்த நிகழ்வானது சுமார் 10 நிமிடம் வரை நீடித்தது. இந்த அரிய காட்சியை காண ஏராளமான பக்தர்கள் காலை முதலே கோவிலுக்கு வந்தனர். சூரிய பகவான் சிவனை வழிபடுவதை பக்தர்கள் கண்டு களித்து வழிபட்டு சென்றனர். இந்த அரிய நிகழ்வானது இன்னும் ஓரிரு நாட்கள் மட்டுமே நிகழலாம் என பக்தர்கள் தெரிவித்தனர்.
அரியலூர்லேருந்து பசுபதீஸ்வரரை தரிசிக்க காரைக்குறிச்சி கிராமத்துக்கு சூரிய நிகழ்வு காண வந்திருக்கோம். ஐயாவோட அந்த சூரியன் வந்து சிவனை வழிபடுற காட்சியை, அற்புத காட்சியை காண்றதுக்காக நாங்கள் இந்த ஆலயத்துக்கு வருகை புரிஞ்சிருக்கோம். ஐயா வேறு கொஞ்சம் மேகமூட்டத்தால் கொஞ்சம் அவருடைய காட்சி கொஞ்சம் அந்த அளவுக்கு இல்லைன்னாலும் நல்லா காட்சி கொடுத்தாங்க. அது ஐயாவுடைய கருணை தான். சிவாய.